சமூகம் டிவியினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய உலக செய்தி வாயிலாக இணைந்திருக்கின்றோம். இந்த உலக செய்தி தொகுப்பில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, காசாவில் உள்ள ஒவ்வொரு சர்வதேச மனிதாபிமான சட்டத்தையும் மீறும் israel என்பதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. விரிவாக பார்த்தோமாக இருந்தால், காசாவில் உள்ள ஒவ்வொரு சர்வதேச மனிதாபிமான சட்டத்தையும் israel மீறியதாக இனப்படுகொலை அறிஞர் தெரிவித்துள்ளார். israel காசாவில் ஒவ்வொரு சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் மீறல்களை செய்துள்ளது, அதுவும் முழு தண்டனையின்றி செய்கிறது என்று ஒரு மரியாதைக்குரிய இனப்படுகொலை அறிஞர் கூறியுள்ளார். ஜெர்மனிக்கான இஸ்ரேலிய தூதர் டான் ஃப்ரோசரின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அமெரிக்காவின் பிரவுன் பல்கலைக்கழகத்தின் ஹோலோகாஸ்ட் மற்றும் இனப்படுகொலை ஆய்வுகளின் பேராசிரியரான ஓமர் பார்டோவ் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். 1970களில் காசா மற்றும் மேற்கு கரையில் இஸ்ரேலிய இராணுவத்துடன் பணியாற்றிய முன்னாள் சிப்பாய் பார்டோவ் palastine மக்களுக்கு எதிரான இஸ்ரேலின் வன்முறையை கடுமையாக விமர்சித்துள்ளதோடு இது ஒரு இனப்படுகொலை பிரச்சாரம் என்றும் விவரித்துள்ளார். இதுகுறித்து அவர் தெரிவிக்கையில், நாசிசத்தால் பிரதிநிதித்துவப்படுத்தப்பட்ட தார்மீக சரிவை அடுத்து உருவாக்கப்பட்ட ஒரு நாடு இப்போது சர்வதேச குற்றவியல் கட்டுப்பாடுகளை குறைமதிப்பிற்கு உட்படுத்துவதில் மிகவும் வலிமையான பங்களிப்பை அளித்துள்ளது. இவை அனைத்தும் நாகரிகத்தை பாதுகாப்பது என்ற பெயரில் உலகை அழிவு பாதைக்கு இட்டுச் செல்கின்ற முயற்சியாகும் என்று பார்டோவ் கூறுகிறார். மேலும் காசாவில் பரந்த அழிவை தீர்க்கவோ அல்லது பாதுகாக்கவோ தூதுவர் தவறிவிட்டார் என்றும் பார்டோவ் தெரிவித்திருப்பதாக செய்தியொன்று வெளியாகியிருக்கிறது. அடுத்த செய்தியாக, காசாவில் உள்ள ஆயிரக்கணக்கானோருக்கு அவசர சிகிச்சைக்காக மருத்துவ வெளியேற்றம் தேவை என WHO தகவல் வெளியிட்டிருக்கிறது. காசாவில் உள்ள ஆயிரக்கணக்கானோர் அவசர சிகிச்சைக்காக மருத்துவ வெளியேற்றம் தேவை என WHO தெரிவித்துள்ளது. ஐநாவின் உலக சுகாதார அமைப்பின் தலைவர் ஆயிரக்கணக்கான பலஸ்தீனியர்களுக்கு அவசர சிறப்பு மருத்துவ பராமரிப்பு தேவை என்றும் அவர்கள் காசா பகுதிக்கு வெளியே மட்டுமே பெற முடியும் என்றும் கூறுகிறார். சமூக ஊடகங்களில் பதிவிட்ட WHO இயக்குனர் டெட்ரோஸ் அதானோம் கெப்ரேயஸ் காசாவிலிருந்து 50 நோயாளிகளை மருத்துவ ரீதியாக இன்று ரஃபா எல்லை கடக்கும் வழியாக வெளியேற்றுவதை வரவேற்பதோடு, ஆனால் இது ஒரு ஆரம்பம் மட்டுமே என்றும் கூறியிருக்கிறார். போர் நிறுத்தம் தொடங்கியதிலிருந்து இது முதல் மருத்துவ வெளியேற்றம் என்றும் மே 2024 மூடப்பட்ட பிறகு ரஃபா மூலம் வெளியேற்றப்படுவது இதுவே முதல் முறையாகும் என்று டெட்ரோஸ் தெரிவித்திருக்கிறார். இருப்பினும் 12,000 முதல் 14,000 பேர் வரை காசாவுக்கு வெளியே அவசர சிறப்பு மருத்துவ பராமரிப்பு தேவைப்படுகிறது என்று அவர் கூறுகிறார். சாத்தியமான அனைத்து வழிகளிலும் மருத்துவ வெளியேற்றங்களை அதிகரிக்க நாங்கள் தொடர்ந்து அழைப்பு விடுக்கிறோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
இதே நேரம் அடுத்த செய்தியாக வெளியாகி இருக்கக்கூடிய செய்தியானது போர் நிறுத்தத்திலும் ஆட்டம் போடும் ஹிஸ்புல்லா israel கொடுத்த அதிர்ச்சி என்பதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. israel விமானப்படை லெபனான் நாட்டில் ஃபெகா பகுதியில் செயல்பட்டு வந்த ஹிஸ்புல்லா குழுக்களின் இலக்குகள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. போர் நிறுத்த விதிமீறலில் ஈடுபட்டால் தாக்குதல் தொடரும் என israel எச்சரித்திருந்த நிலையில் நேற்றைய தினம் அதன் காரணமாக கொண்டே தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் ஆயுத உற்பத்தி மற்றும் மேம்பாடு உள்ளிட்ட விடயங்களுக்காக பூமிக்கடியில் அமைக்கப்பட்டிருந்த இராணுவ உள்கட்டமைப்பு ஆகியன இலக்குகளாக்கப்பட்டுள்ளன. இது மட்டுமல்லாது ஆயுதங்களை கடத்தி வேறு இடங்களுக்கு கொண்டு செல்வதற்காக சிரியா லெபனான் எல்லை பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த ஹிஸ்புல்லா அமைப்பின் உள்கட்டமைப்பு மீதும் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த தாக்குதல் குறித்து வெளியான அறிக்கையில் இஸ்ரேலை நோக்கி ஹிஸ்புல்லா அமைப்பின் ஆளில்லா விமானம் ஒன்று தாக்குதல் நடத்த முற்பட்டுள்ளது. இதனை israel விமானப்படை வழிமறித்து முறியடித்தது என்று israel பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. இதன் தொடர்ச்சியாகவே israel தரப்பிலிருந்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதேவேளை போர் நிறுத்த ஒப்பந்தம் அடிப்படையில் israel பணைய கைதிகள் மற்றும் பலஸ்தீனிய கைதிகள் விடுவிக்கப்பட்டு வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து வெளியாக இருக்கின்ற செய்தியானது கடும் நெருக்கடி உக்ரைனிலிருந்து பின்வாங்கும் வடகொரிய ராணுவம் என்பதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. இந்த செய்தியினை விரிவாக பார்த்தோமாக இருந்தால் russia சார்பில் போராடுவதற்காக வடகொரிய வீரர்கள் பல மாதங்களாக யுத்த களத்தில் இணைந்து செயல்பட்டு வருகிறார்கள். அந்த வகையில் இவர்கள் குர்ஸ்க் போர் முனையில் போராடுவதற்காக அனுப்பப்பட்டுள்ளார்கள். இந்நிலையில் ரஷ்ய ராணுவத்துடன் இணைந்து போராடும் வடகொரிய வீரர்கள் பெரும் இழப்புகளை சந்தித்த நிலையில் தற்போது பின்வாங்கியுள்ளதாக உக்ரைன் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ரஷ்யாவின் மேற்கு குர்ஸ்க் பகுதியில் சண்டையிடும் ரஷ்ய படைகளுக்கு ஆதரவாக வடகொரியா 10,000க்கு மேற்பட்ட வீரர்களை களமிறக்கியுள்ளதாக மேற்கத்திய நாடுகள், தென்கொரிய மற்றும் உக்ரைனிய உளவுத்துறை நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ரஷ்ய நிலப்பரப்பில் ஒரு நாட்டின் ராணுவம் நுழைந்து தாக்குதலில் ஈடுபடுவது இதுவே முதல் முறை என கூறப்படுகிறது. இது விளாடிமிர் புடின் நிர்வாகத்திற்கு கடும் அதிர்ச்சியை அளித்த பின்னடைவாகவே உலக நாடுகளால் பார்க்கப்பட்டது. இருப்பினும் இந்த விவகாரம் தொடர்பில் புடின் அல்லது அவரது அரசாங்கம் தரப்பில் இருந்து எந்த கருத்தையும் வெளிப்படையாக தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் படைகளால் கைப்பற்றப்பட்ட பகுதியில் களமிறக்கப்பட்டுள்ள வடகொரிய ராணுவம் தொடர்பில் ரஷ்யாவும் வடகொரியாவும் இதுவரை உத்தியோகபூர்வமாக உறுதி செய்யவில்லை. ரஷ்யாவின் ராணுவத்தை வலுப்படுத்தவும் உக்ரைனின் துருப்புகளுக்கு கடும் நெருக்கடி அளிக்கவும் வடகொரிய படைகள் உதவும் என்று கூறப்பட்டது. ஆனால் கிட்டத்தட்ட 6 மாதங்களுக்கு பிறகும் உக்ரைன் இன்னும் ரஷ்ய பிரதேசத்தின் பெரும் பகுதியை தக்க வைத்துக் கொண்டுள்ளது. இனிவரும் நாட்களில் அமைதி பேச்சுவார்த்தைக்கு பயன்படும் என்றே உக்ரைன் நம்புகிறது. இந்த நிலையில் கடந்த 3 வாரங்களாக வடகொரிய ராணுவத்தினரின் நடமாட்டம் அல்லது போர் முனையில் சண்டையிடுவது என அவர்கள் தென்படவில்லை என்றே உக்ரைன் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடும் பின்னடைவால் அவர்கள் பின்வாங்கி இருக்கலாம் என நம்புவதாக கூறியுள்ளனர். மேலும் வடகொரிய வீரர்கள் பலர் மோதலின் போது கொல்லப்பட்டுள்ளதாகவும் பலர் உக்ரைன் படைகளிடம் உயிருடன் சிக்கியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் இந்த விவகாரத்தில் russia தரப்பில் இருந்து தகவல் ஏதும் வெளியிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை புலம்பெயர்தலுக்கு எதிரான மசோதா தோல்வி கலகலத்த ஜெர்மனி என்பதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. ஜெர்மனியில் கடந்த சில நாட்களாக புலம்பெயர்தல் தொடர்பான சில நடவடிக்கைகளால் பல குழப்பங்கள் நிலவி வருகின்றன. இவ்வாறான பிரச்சினைகளின் உச்சகட்டத்தில் ஜெர்மனியே கலகலத்து போனது. இந்த நிலையில் கடந்த புதன்கிழமை ஜெர்மனியின் பிரதான எதிர்க்கட்சியான CDU கட்சி புலம்பெயர்தல் மற்றும் புகலிட விதிகளை கடுமையாக கட்டுப்படுத்துவது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் பிரேரணை ஒன்றை முன்வைத்திருந்தது. குறித்த இந்த பிரேரணைக்கு புலம்பெயர்தல் எதிர்ப்பு வலதுசாரி கட்சியான AFD கட்சி ஆதரவாக வாக்களிக்க german வரலாற்றில் முதன்முறையாக வலதுசாரி கட்சி ஒன்றின் உதவியுடன் பிரேரணை ஒன்று வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டது. புலம்பெயர்தலுக்கு எதிரான பிரேரணை நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்றதால் வெளியே மக்களிடையே பரபரப்பு ஏற்பட்டது. இதன் காரணமாக அங்குள்ள மக்கள் பேரணிகளில் இறங்கினார்கள். இந்நிலையில் புலம்பெயர்தல் தொடர்பிலான இன்ஃபிளக்ஸ் லிமிடேஷன் லோ எனும் சட்டம் தொடர்பான மசோதா ஒன்றை அதே CDU கட்சி கொண்டு வந்தது. முன்னைய மசோதாவுக்கு ஆதரவாக AFD கட்சி வாக்களித்தது போலவே இந்த மசோதாவுக்கும் ஆதரவளிக்க மற்ற கட்சியினரும் மக்களும் எங்கே இந்த மசோதாவும் வெற்றி பெற்று விடுமோ என பதட்டம் அடைந்துள்ளார்கள். ஆனால் சிறிய வித்தியாசத்தில் இன்ஃபிளக்ஸ் லிமிடேஷன் லோவ் மசோதா தோல்வியடைந்து விட்டது. அதன்படி மசோதாவுக்கு எதிராக 350 வாக்குகளும் மசோதாவுக்கு ஆதரவாக 338 வாக்குகளும் கிடைக்க மசோதா தோல்வியடைந்து விட்டது. அதே மசோதா தோல்வியடைந்து விட்டதால் புலம்பெயர்தல் ஆதரவாளர்கள் மக்களிலும் அரசியல்வாதிகளிலும் சற்றே நிம்மதி அடைந்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் குறித்த இந்த பிரேரணை தொடர்பான பிரச்சனையானது german அரசியலை எவ்வாறு புரட்டி போட போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என சர்வதேச விமர்சகர்கள் தெரிவித்துள்ளார்கள். இறுதியாக america வை மீண்டும் மீண்டும் அதிர்ச்சிக்குள்ளாக்கும் விமான விபத்துக்கள் என்பதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. மீண்டும் america வை பரபரப்புக்கு உள்ளாக்கின்ற விதமாக விமான விபத்தொன்று இடம்பெற்றுள்ளது. america வின் வடகிழக்கு பிலடெல்பியாவில் சிறிய விமானம் ஒன்று கட்டடங்களில் மோதி விபத்துக்குள்ளானதில் வீடுகள், வாகனங்கள் தீப்பிடித்து எரிந்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த விபத்துக்கான காரணம், விமானத்தில் இருந்தவர்கள் யார், அவர்களில் எத்தனை பேர் உயிர் பிழைத்துள்ளார்கள் என்பன போன்ற விவரங்கள் இன்னும் வெளியாகவில்லை. மேலும் தெரிய வருகையில் 4 பணியாளர்கள், ஒரு குழந்தை நோயாளி மற்றும் அவரது தாய், விமானி உள்ளிட்ட 3 மருத்துவ பணியாளர்கள் குறித்த விமானத்தில் பயணித்துள்ளதாக ஏர் ஆம்புலன்ஸ் நிறுவனமான ஜெட் ரெஸ்கியூ ஏர் ஆம்புலன்ஸ் தெரிவித்துள்ளது. இத்துடன் சமூகம் டிவியின் உலக செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.